கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களின் பிறந்த நாள் விழா மற்றும் மதுக்கரை மார்க்கெட் கொடியேற்று விழா நிகழ்ச்சி மதுக்கரை வணிகர் சங்க பொதுச் செயலாளரான செந்தில்குமார் தலைமையில் மதுக்கரை பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா அவர்கள் மற்றும் கோவை மாவட்ட சூலூர் சந்திரசேகரன் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்தனர். பின்னர் மாற்றுத்திறனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார்கள். மேலும் மதுக்கரை வணிகர்கள் சங்க நிர்வாகிகள் தலைமையில் மற்றும் மதுக்கரை மார்க்கெட் கிளை நிர்வாகிகள் உறுப்பினர்கள் இணை மதுக்கரை கோரி அலுவலகத்தில் இருந்து மதுக்கரை மார்க்கெட் வரை மழை பெய்து கொண்டு இருக்கும் வேளையிலும் ஜமாப் இசையுடன் இரு சக்கர வாகனங்களில் சென்று பட்டாசுகளை வெடித்து சிறப்பு விருந்தினர்களுக்கு உற்சாக வரவேற்பை அளித்தனர். பின்னர் மாநில தலைவர் ஏ எம் விக்ரமராஜா நிர்வாகிகளுடன் பேசுகையில், மதுக்கரை வணிகர் சங்க தலைமையில் கிளை சங்க மதுக்கரை மார்க்கெட் நிர்வாகிகள் தனக்கு உற்சாக வரவேற்பு அளித்தது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என்று கூறினார். மதுக்கரை வணிகர் சங்கத்திற்கும் மதுக்கரை மார்க்கெட் சங்க நிர்வாகிகள் உறுப்பினர்களுக்கும் நன்றி தெரிவிப்பதாக கூறினார். அதே சமயம் இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் சங்க பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கு மதுக்கரை வணிகர்கள் சங்க தலைவர் சசிதரன், பொருளாளர் அரோமா பாஸ்கர் மற்றும் மதுக்கரை மார்க்கெட் வணிகர் சங்க கிளை தலைவர் வேல்முருகன், மதுக்கரை மார்க்கெட் வணிகர் சங்க கிளை செயலாளர் ராஜா, மதுக்கரை மார்க்கெட் வணிகர் சங்க கிளை பொருளாளர் எஸ் நந்தீஸ்வரன் மற்றும் கோவை மாவட்ட தலைவர்கள், மதுக்கரை வணிகர்கள் சங்க ஏழு கிளைகள் மட்டுமின்றி மாவட்டத்தில் உள்ள கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள், போட்டோகிராஃபர்கள் ஜான் மற்றும் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று மதுக்கரை மார்க்கெட் வணிகர் சங்க திறப்பு விழாவுக்கு வருகை தந்திருக்கும் தன் மாநில தலைவர் தென்பாண்டி சித்திரம் ஏ எம் விக்ரமராஜா அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மாநில தலைவர், மண்டல தலைவர், மதுக்கரை மதுக்கரை மார்க்கெட் மற்றும் வந்திருக்கும் சங்க அனைத்து சங்க உறுப்பினர்களுக்கும் தலைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் பணி இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக நடைபெறும் என்று உறுதியளிக்கிறேன். பொறுப்பேற்றிருக்கும் தலைவர் பொறுப்பை நான் மென்மேலும் பாதுகாத்து சிறப்பாக செயல்படுவேன். இங்கு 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 வந்திருக்கும் அனைத்து வியாபாரிகளுக்கும் வணிகர் சங்க உறுப்பினர்களுக்கும் மற்றும் இங்கே கலந்து கொண்ட எல்லா வணிகர்களுக்கும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் இருப்ப இருப்போம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.